இவன் வந்து ஒரு ஸ்கூட்டர்ல வர்றேன், நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே தெரியும், ஸ்கூட்டர்ல சைடுல இருந்து அப்படியே வர்றேன் உள்ள. அது ஸ்பீடு பிரேக் இடத்துல வந்துக்கிட்டு அவன் நிப்பாட்டிக்கிட்டு எங்க தலைவர்கிட்ட வம்புகளுக்கு வர்றேன். இந்த திருட்டு பைய வண்டி சொந்த வண்டி இல்ல, அது சீட்டு எங்கே திருடி இருக்கிறாங்க. அடுத்து வந்து நீதிமன்றத்துல வந்து வள மேல குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. இந்த பையன் வந்து வர்றேன், வந்ததுமே வண்டி நிறுத்தவுமே எங்க கட்சிக்கார தொண்டர்கள் வந்து போயிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரே ஒரு பையன் தான் சவுடால கொடுத்துருக்கிறேன், ஒருத்தன் தான் கொடுத்த பொதுமக்கள் அடிச்சு இப்ப ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சுட்டாங்க. இதுக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வருது இடையில. இப்ப நான் இந்த நேரத்தை சொல்றேன், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, ஆட்டுக்குட்டியை விசாரியுங்கள்.
பேசி அதை அனுப்பி விட்டுருக்க வேண்டியதானே, எதற்காக அடிக்கணும்னு கேட்கிறேன்.
அப்ப இவ்வளவு தைரியமா நீ வருவ, ஒரு தலைவனுடைய வண்டியை வந்து மறிப்ப, மறிச்சிட்டு நீ வந்து இது பண்ணுவ.
அது தெரியாம அது அது தெரியாம நடந்திருக்கும்.
ஏங்க நான் மோடி வண்டியை மறிக்க முடியுமாங்க? நான் மோடி வண்டியை மறிக்கணுங்க அப்படின்றது நாங்களே ஃபுட்டேஜ் வாங்கினோம். அடிச்சு அடியில ஃபுட்டேஜ் கொடுத்துட்டாங்க வச்சுக்கங்களேன், ஃபுட்டேஜ்லேயே இருக்குது, அவங்க எடுத்த ஃபுட்டேஜ். அதிலே வந்து ஒரு சைட்ல இருந்து வர்றாரு தலைவர், வண்டியை பார்த்துட்டு வண்டி வருகிறா அப்படின்னு அப்படியே வந்துட்டு முன்னாடி வந்துட்டு அது ஸ்பீடு பிரேக் கிட்ட வந்துக்கிட்டு வண்டியை அவனே நிப்பாட்டி வம்புக்கு இழுக்கிறான். ஆனா இந்த விபச்சாரம் பண்ற ரெண்டு ஊடகம், நான் பேர் சொல்றேன்ல, ரெண்டு ஊடகம், இதே வண்டி வந்து முட்டிருச்சு, உராசிருச்சு, விபத்து வந்துருச்சு, அதனால சிக்கல்னு பரப்புறாங்கன்னா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரங்களா இருப்பாங்க.
ஆனா வண்டி மோதவே இல்லை.
மோதாவில்லை என்பதற்கு எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. அப்ப திட்டமிட்டு தலைவரை கொலை செய்ய அனுப்புனாரா அண்ணாமலை? தமிழக முதல்வருக்கு நான் நேரடியான கோரிக்கை வைக்கிறேன். தேர்தல் வருகின்ற இந்த தருணத்தில் சாதி வரியை மத வரியை உருவாக்கி இங்க பெரிய கலவரத்தை உருவாக்கலாம் என்று ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அண்ட் கம்பெனி நினைத்துக் கொண்டிருக்கிறது.
கடுமையான முறையில் அவ அவரை அடிச்சு தாக்கியிருக்கிறீங்க.
எங்கள் தலைவர் அந்த வண்டியில் இருந்ததால் அந்த தம்பி தப்பித்தான்.
இல்ல,
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி செயலாளர் திரு sanga thamizhan அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம், நல்லா இருக்கிறோம்.
நேற்று ஹைகோர்ட் வாசல்ல நடந்த சம்பவம், thirumavalavan அவர்களுடைய காருக்கு முன்னாடி ஒரு பைக் மோதியதாக மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டு அந்த பைக் இடித்த நபர் மேலே வந்து உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கின சம்பவம் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அதிரலி ஏற்படுத்தியிருக்கு.
அது முழுக்க முழுக்க இன்னைக்கு மீடியாக்கள்ல பெரிய அளவில் பேசப்பட்டு கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளாகிட்டு இருக்கு. இதில் வந்து உங்களுடைய தரப்புல சொல்லக்கூடிய வாதங்கள், அவர் திட்டமிட்டு அந்த பைக் வந்து உள்ள புகுத்தி விபத்துக்குள்ளாகிற மாதிரியான ஒரு தோரணையை கிரியேட் பண்ணாரு, இது எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்ட சதி, அவர் பின்னாடி யார் இருக்காங்கிறத உரிய விசாரணை நடத்தணும்னு சொல்லி அந்த இடத்துலயே மறியல் நடத்தியும் சாலை மறியலில் ஈடுபட்டும் அவரை கைது செய்ய சொல்லியும் உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் போராடினாங்க. அதில் இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் அட்வொகேட் அவர் கூட இருந்தாப்புல பார்த்தேன். இந்த சம்பவத்தில் என்ன நடந்துச்சு? இந்த விஷயத்துல உண்மையாகவே அவர் திட்டமிட்டு தான் காரை இடிக்கணும்னு வந்தாரா, இல்லை இது எதர்ச்சியாக தான் நடந்துச்சா?
அதாவது நேற்று வந்து விடுதலை சிறுத்தையுடைய வரலாறு மட்டுமல்ல, தமிழக வரலாற்றிலே ஒரு முக்கியமான நாள். ஏன்னு கேளுங்க, நாற்பத்தோரு உயிர்களை வந்து நெரிசலில் அது வந்து கொலையா இல்லை அது என்னன்னே சொல்ல முடியாது.
ம்
தனக்குத்தானே அவங்க செத்து போனாங்களா ஒரு நடிகனுக்காக?
ம்
அவ்வளோ ஒரு மோசமான கொடூரம் இதுவரைக்கும் எப்பயுமே நடந்ததில்லை.
ம்
அது விஜயோட நிகழ்ச்சி நடந்துருச்சு. அப்படிப்பட்ட அந்த இறந்த உயிர்களுக்காக எந்த கட்சிக்காரனுமே ஒரு கண்ணீர் அஞ்சலி கூட செலுத்தலை. அவன் கட்சிக்காரன் நடத்தலை, எங்கள் தலைவர் வந்து நடத்துகிறாரு நினைவேந்தல் கூட்டம்.
நினைவேந்தல் கூட்டம்.
இன்னும் சொல்லப்போனால் வீர வணக்க ஒரு நிகழ்வேந்தல் நிகழ்வை நாங்கள் நடத்துகிறோம். நடத்திட்டு நாங்கள் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம். சாதாரண கட்சி தான் நாங்கள்.
ம் ம்
நாங்கள் ஆண்ட கட்சியா இல்லை ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியா அப்படின்றது இல்லை, வளர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு கட்சி.
ம்
ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா கட்சிக்கார தொண்டர்கள்ட்டே எங்கள் பொறுப்பாளர்கிட்டே வாங்கி நாங்கள் கொடுப்பதற்கான அது ஒரு செய்தியை நாங்கள் அறிவிக்கிறோம். அப்பயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கேள்வி எங்கள் தலைவர் கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர். அதில் ரெண்டு சங்கி பயலுங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ரெண்டு சேனல் உங்களுக்கு எல்லாமே தெரியும், தினமலர்னு ஒன்று, பாலிமர்னு ஒன்று.
ம் ம் ஆ ம் ம் ம்
கேள்வியை ஏட்டி புட்டியாக கேட்குறாங்க. உங்களுக்கு ஏட்டி கேள்வி கேட்குற நமக்கு தெரியுமில்ல.
ஆமாம்.
ஆனால் எங்கள் தலைவர் அதை எதிர்கொண்டு கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடுறாரு. அது மேட்ரு முடிஞ்சு. முடிஞ்சதுமே அடுத்த நிகழ்வு ரொம்ப முக்கியமான நிகழ்வு.
ம்
நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசு நீதி அரசர் பி ஆர் கவாய் அவர் மேலே ஒரு சங்கி பயலுக செருப்பை வச்சு எறிகிறாங்க.
ம்
எரிஞ்ச ஓப்பனாகவே சொல்கிறேன், சனாதானத்தை தர்மத்தை காப்பதற்காக நான் என்ன வேலையும் செய்வேன் அப்படின்னு எதிரிறேன்.
ம் ம்
அது யோசித்து பாருங்க, ஒரு ஜனநாயக நாட்டில் பிரதமர், பிரதமருக்கு அடுத்து இன்னும் சொல்ல போனோம்னா குடியரசுத் தலைவர், அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியவர் தான் உங்களுக்கு தலைமை நீதிபதி.
ம்
அங்கே அவருடைய அலுவலகத்திலேயே செருப்பு வீசுவதற்கு முயற்சித்து டயலாக்கை கொடுக்குறேன்.
ம்
என்ன டயலாக்கு? எங்களுக்கு வந்து சனாதன தர்மத்தை காப்பதற்காக எதை வேணாலும் செய்வோம், கொலகார பாவி அவங்க தான், நம்ம மகாத்மா காந்தியை கொலை செஞ்சவங்க, இந்த குரூப்பு தான் வந்து யாரோ நம்ம காமராஜர் வீட்டில் தீய வச்சவங்க, எம்ஜிஆர் மிரட்டினவங்க, யாரும் தெரியுமா இந்த குரூப்பு? நம்ம சொல்ல தேவையில்ல, மக்களுக்கு தெரியும் எந்த குரூப்புன்னு.
ம்
அவங்க இப்போ நூற்றாண்டு விழா கொண்டாடி முடிச்சிருக்கிறாங்க. கொண்டாடினது எப்போ? ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
RSS சொல்கிறீங்க.
அந்த குரூப்புன்னு தான் எல்லாருக்குமே தெரியுமில்ல.
ஆ ஆ
உலகத்திலே நூற்றாண்டு கொண்டாடக்கூடிய ஒரு பிராடு அமைப்புனா அந்த அமைப்பு மட்டும்தான் உலகத்திலேயே, வேற எங்கே எந்த அமைப்பும் இல்லை. இது வந்து வெளிநாட்டு செய்திகள்லேயே வந்துருச்சு. உலகத்திலேயே ஒரு மோசமான ஒரு கொடூரமான ஒரு பயங்கரவாத அமைப்பு எதுவென்றால் அது இந்த அமைப்பு தான் அப்படின்னு.
பல்வேறு சேவைகளை செஞ்சிருக்கிறோம், அந்த நாட்டுக்காக பல்வேறு அர்ப்பணிப்புகளை செஞ்சிருக்கோம்னு R S S தரப்புலையும் சொல்றாங்க. பிரதமர் மோடி அவர்களே கிரெடிட் சொல்றாரு.
அந்த கும்பல் வந்து இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்க வேண்டும் என்பது அவருடைய செயல் திட்டம். அந்த செயல் திட்டத்தை தடுத்தவர் தான் அந்த நீதி அரசர் பி ஆர் கவாய். அவர் என்ன பண்ணார் தெரியுமில்ல? ஏன் எரிஞ்சாங்க தெரியுமா உங்களுக்கு விஷயம்?
ம். ம், ம்.
வெளியில சொன்னது வந்து சும்மா வந்து இவர் வந்து விஷ்ணு பகவான் சிலையை அவரே வச்சுக்குவாருன்னு சொல்லிட்டாருன்ற மாதிரி சொன்னால, அது இல்லை மேட்ரு.
ம். ம், ம்.
இவங்க புல்டோசர் அரசியல் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ம்.
புல்டோசர் கேள்வி பார்த்தீங்களா? ஏன் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இல்லை, எங்கே டெல்லியில் வந்து பிரச்சனை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், யாரா அவன் சிறுபான்மை மக்களா, இவன் யாரா தலித்தா, வீட்டை வந்து இடிச்சிருவாங்க.
உத்தரப்பிரதேசத்துல, ம். புல்டோசர். ம்.
அதை தடுத்தாரு. தடுத்தது மட்டுமல்லாமல் வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது அதை சொல்றாரு, உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, அந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பது தான் எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம், அதை நான் நடைமுறைப்படுத்தியிருக்கிறேன். இப்போ நிகழ்காலத்தில் புல்டோசரை வச்சு அரசியல் பண்ணுறாங்கன்னு ஒரு பாயிண்ட்.
ம்.
இன்னொரு பாயிண்ட் நீங்கள் சொன்னே பாருங்க, அந்த ஒரு குரூப்பு நூற்றாண்டு விழா கொண்டாடுற கும்பல், அந்த கும்பல் அந்த விழாவுக்கு இவரை கூப்பிட்டுருக்குறாங்க, இவர் வரலன்ட்டாரு.
ம். ம். ம்.
அப்போ இவரை வளைக்க முடியலை, மிரட்டவும் முடியலை அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க அம்மா இருக்கு பாருங்க, அந்த அம்மாவை வந்து கூப்பிட்டுருக்காங்க வாங்க நிகழ்ச்சிக்கு அப்படின்னு.
ம். ம்.
அந்த அம்மா வந்து வர முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அப்படியே விட்டுக்கலாம்னா நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க, நீ வந்துதே ஆகணும்னு.
ம், ம்.
அந்த அம்மா ஓப்பனாக பத்திரிகையை செய்தி சொல்லிருச்சு, என்னை மிரட்டுகிறார்கள், நான் யாருன்னு தெரியுமா அவங்களுக்கு, என்னுடைய கணவர் வந்து புரட்சி அம்பேத்கருடைய நேரடியான சீடர்.
ம். ம்.
அவர் ஐம்பத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மதம் மாறினார் பார்த்தீங்களா? அந்த காலகட்டத்தில் அவங்க அப்பா மதம் மாறி இருக்காரு. அவர் பிள்ளை தான் இந்த இன்னைக்கு இருக்கிற நீதி அரசர்.
ம்.
இந்த அம்மா ஓப்பனா எழுதிச்சு பார்த்தீங்களா? அதுல வேற அவங்களுக்கு கோபம்.
ம்.
இந்த கோபத்தினாலதான் திட்டமிட்டு செருப்பை வீசுவதற்கு முயற்சித்து அதை வந்து வெளியேறுறாங்க. இந்த நிகழ்வை கண்டித்து தமிழகத்தில், அதாவது டில்லி தலைநகர் நடந்த அந்த நிகழ்வை கண்டித்து தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில நீதிமன்றத்தின் உள்ளேயே எங்கள் தலைவர் எங்கள் கட்சியின் சார்பாக, இப்ப எப்படி நாங்க இளைஞரணி நாங்க இருக்கிறோம் பார்த்தீங்களா, மகளிர் அணி இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி வழக்கறிஞர் அணி பார்வை தலைமையில இயங்குது.
ம். ம். வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணி. ம்.
அந்த நிகழ்ச்சியில எங்க தலைவர் தலைமையில இந்த நிகழ்ச்சி நடக்குது. அப்போ ஒரே நாள் ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சியா, ஒன்னு விஜயுடைய அந்த நெரிசல இறந்தவர்களுக்கான வீர வணக்கம், ரெண்டு கவாய்க்கு ஆதரவாக சங்கி பயலுக்கு எதிர்ப்பு நடத்திருக்காங்கல்ல, இதை டைவர்ட் பண்ணணும் அப்படின்றக்காக இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அண்ணாமலை பீச பிடிங்கிட்டாங்க, எப்பயே ஆட்டுக்குட்டியை நசுக்கி விட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனா அது இன்னமும் துடிச்சுக்கிட்டு தான் தெரியுது.
பாஜகவுடைய முன்னாள் தலைவர் இப்போது இன்னும் சொல்லப்போனால் இந்த இப்போ சமீபத்தில் கரூர் நெரிசல் தொடர்பாக வந்த அந்த குழுவை லீட் பண்ணி எல்லாத்தையும் அவர் தான் கொண்டு போனார், அண்ணாமலை தான் கொண்டு போனார்
அதுதான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எதுக்கு அப்புறம் ஏன் தலைவரை வச்சிருக்க முடியாதுன்னா, ஏன் தலைவர் வந்து கழட்டி விட்டாங்க எப்படி?
சார். அவர் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் சார். நீங்கள் ஆட்டுக்குட்டி ரொம்ப சிரமப்படுத்தாதீங்க.
நான் ஆட்டுக்குட்டி என்னையுமே சிறுமைப்படுத்தலை. ஆட்டுக்குட்டி என்னைக்கு நான் பாராட்டுறேன். நாங்கள் ஆட்டுக்குட்டியை மட்டன் பிரியாணி நாங்கள் சாப்பிடுவோம், ஆட்டுக்குட்டி பிரியாணி அது வேறு பிரச்சனை, அது ஒன்றுமே இது பண்ணல.
நான் சொல்றது
ஆனால் நான் மேட்ருக்கு வரேன் மேட்ருக்கு வரேன் நாம் அவர் இழிவுபடுத்த வேண்டும் என்பது நோக்கமல்ல.
சொல்லுங்க, விஷயத்துக்கு வருவோம்.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்று சங்கத்தமிழ் வைத்த பேரையே அவர் பாராட்டி அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். ரைட்டா? அவரே ஒரு பேட்டியிலே கொடுத்துட்டு எடுத்து நீங்கள் போட்டு பாருங்க, எங்கள் ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்றாங்க, அது ஒன்றும் செய்ய சொல்றது தவறு இல்லை, அது நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள சொல்லிட்டார். நீங்கள் அவருக்கு வந்து வக்காலத்து வாங்க தேவையில்ல. இந்த சூழ்நிலையில் அவர் வந்து ஒரு குறிப்பு ஒரு பையனை ரெடி பண்ணி, யாரு ராஜீவ்காந்தின்ற பேர் உள்ள ஒரு பையனை ரெடி பண்ணி அவன் அட்வொகேட்டாக இருக்கிறான்.
ம், ம்.
அவன் பாரு, இன்னும் இந்த அதிமுக அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. இது அதிமுகவை சார்ந்தவன். ஆனால் அவன் எங்க பிஜேபி சொன்ன வேலையை கேட்டுக்கிட்டு நேராக வர்றேன்.
ம்.
வந்து இவன் வந்து ஒரு ஸ்கூட்டரில் வர்றேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், ஸ்கூட்டரில் சைடுல இருந்து அப்படியே வர்றேன்.
ம், ம்.
உள்ள உள்ளே வந்து அது ஸ்பீடு பிரேக் இடத்துல வந்துக்கிட்டு அவன் நிப்பாட்டிக்கிட்டு எங்கள் தலைவர்கிட்ட வம்புகளுக்கு வர்றேன்.
ம்.
சரிங்களா? அந்த ஸ்கூட்டரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு நாற்பத்தேழு வண்டி நம்பரு, அதை எடுத்து பார்த்தோம்னா அது இன்னொரு புல்லட்டு நம்பராக இருக்குது.
ம். ம்.
அதுவும் தப்பு. சரி, இந்த நாய் யாரா அந்த நாய் அப்படின்னு செக் பண்ணோம்னா இதை ஏற்கனவே கோர்ட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா இதை தண்டனை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த ஆர்டர் நான் இருக்குன்னு அப்போ உங்களுக்கு தர்றேன் பாருங்க, கோர்ட்டுக்குள்ளே வரக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே. ஏன்னா ஒரு நீதிமன்றத்தில் அங்கே இருக்கிற நீதிபதி, பெண் நீதிபதியை இவன் பாலின சீண்டல் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அப்போ இவன் இந்த சங்கி பயலுக்கான அனைத்து இது பொருந்தது பாருங்க.
ம்.
சங்கி பயலுக்கு இவன் பாலியல் சீண்டல் பண்ணுவாங்க, கலவரம் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு ஆனால் பொய் பொய் பொய்யா சொல்லுவாங்க.
யாரோ தனிநபர் செய்யக்கூடிய விஷயத்த ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை அந்த க- அமைப்பையே குற்றம் சொல்றது சரியா இருக்குமா?
மகாத்மா காந்தியை கொலை செய்யும் பொழுது கொலை செய்த கோட்ஸே கையில் இஸ்லாமியர் பெயரை முத்திரை குத்திருந்தான். இதை மறுக்கிறீங்களா நீங்க?
ம்.
குத்திருந்தானா குத்தலையா?
ஆமா.
கண்டுபிடிச்சாங்களா? அப்ப ஏன் குத்துனேன் ஏன் குத்துனேன் அவன்?
ம்.
காரணம் என்ன? டைவர்ட் பண்றது, அதாவது மடைமாற்றுறது, விஷயத்தை மடமாத்தி திசை திருப்புறது.
ம்.
இதுல வந்து கைதேர்ந்தவர்கள் தான் இந்த கும்பல்.
இஸ்லாமியர் தான் செஞ்சாருன்னு.
நான் அந்த கும்பல் பேர் சொல்றது எனக்கு வெக்கமா இருக்குல்ல. கும்பல் கும்பல் நான் சொல்றேன்னா அது மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம்.
கும்பல்னா யாரு? நூற்றாண்டு கும்பல், ரைட்டா?
ம்.
இந்த கும்பல் அழகா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு திருட்டு பைய வண்டி சொந்த வண்டி இல்லை, அது சீட்டு எங்கே திருடி இருக்கிறாங்க.
ம்.
அடுத்து வந்து நீதிமன்றத்தில் வந்து வள மேலே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. இந்த பையன் வந்து வர்றேன், வந்ததுமே வண்டி நிறுத்தவுமே எங்கள் கட்சிக்கார தொண்டர்கள் வந்து போயிருக்கிறாங்க.
ம்.
அவ்வளோதான். ஒரே ஒரு பையன் தான் சவுடால கொடுத்துருக்குறேன், ஒருத்தன் தான் கொடுத்து பொதுமக்கள் அடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வருது இடையில. இப்ப நான் இந்த நேரத்தை சொல்றேன், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, ஆட்டுக்குட்டியை விசாரியுங்கள். நான் நேரடியான குற்றம் சுமத்துறேன்.
இல்ல அவரு விசாரிக்கிறது கூட இல்ல.
ஏங்க எங்க தலைவரை வந்து இது வரைக்கும் வரலாற்றுல இது மாதிரி வண்டியை நிப்பாட்ட முடியுமா?
அ நடந்த இல்ல உங்களுடைய
எனக்கு கூட ஆட்டுக்குட்டி மேல கோபம்ங்க.
நான்
ஆட்டுக்குட்டியை நான் வந்து ஒரு இளைஞரணி செயலர், எனக்கு கூட அங்கே போகணும்னு அவன் தான் வண்டிக்கு மேலே நான் போக முடியுமா? இல்லை போவனா? அந்த தைரியம் வருமா? அப்ப இவன் வந்திருக்கிறான் என்ன அர்த்தம்? அவனை எவ்வளவுக்கு அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க, மூளை செலவு செய்திருப்பார்கள். இது சாதாரண விஷயம் இல்ல.
இல்ல இத இதுக்காக தாக்குறது அப்படின்றது எந்த வகையில சரியானதா இருக்கும்?
தாக்காம விட்டோம்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அதற்கு தலைவர் இருந்தாலும் அவன் தப்பிச்சான்.
இல்ல கடுமையான முறையில அவ அவர அடிச்சு தாக்கியிருக்கிறீங்க.
எங்கள் தலைவர் அந்த வண்டியில் இருந்ததால் அந்த தம்பி தப்பித்தான்.
இல்ல அவங்களுடைய அக்கா அவங்களுடைய அக்காவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவருடைய தம்பின்னு சொல்லி ஒரு ஜூனியர் அட்வொகேட்டும் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அடிச்சு கடுமையான முறையில தாக்கியிருக்கிறாங்க. அவருக்கு லோ பிபி பிரச்சனை ஆல்ரெடி இருக்கு. ஏ ஏற்கனவே இந்த மாதிரியான இஷ்யூலாம் அவருக்கு உடம்புல உடல்நிலை இருக்கு. கடுமையான முறையில தாக்கியிருக்காங்க. நெஞ்சில் அடிபட்டிருக்கு, கா முதுகுல அடிபட்டிருக்குன்னு சொல்லி அவர் வரிசையா பட்டியலிடுறாரு. எதுக்கு இந்த மாதிரி அடிக்கணும்னு கேட்குறேன்.
நீ ஏன்டா வந்தாங்க? நீ ஏன் வந்து அங்க கிராஸ்ல உனக்கு அண்ணாமலை காசு கொடுக்குறான்றதுக்காக நீ வேலை செய்வியா?
இல்ல அவர் வந்து பேசி அதை அனுப்பி விட்டுருக்க வேண்டியதானே, எதற்காக அடிக்கணும்னு கேட்கிறேன்.
அப்ப இவ்வளவு தைரியமா நீ வருவ, ஒரு தலைவனுடைய வண்டியை வந்து மறிப்ப, மறிச்சிட்டு நீ வந்து இது பண்ணுவ.
அது தெரியாம அது அது தெரியாம நடந்திருக்கும்.
ஏங்க நான் மோடி வண்டியை மறிக்க முடியுமாங்க? நான் மோடி வண்டியை மறிக்கணுங்க.
இல்ல, அது தெரியாம நடந்திருக்கும்ல, அந்த ஆங்கிள் ஏன் பார்க்கல நீங்க?
ஐவா, நான் மோடி வண்டியை மறிக்கணும். மறிக்க எப்படி தெரியாமையா?
அது தெரியாம நடந்திருக்குன்ற ஆங்கிள் ஏன் பார்க்கல நீங்க?
நான் வீடியோ கார்டு கொடுக்குறேன், என் வீடியோ நீங்க போடுங்க.
ஆ
அந்த வீடியோல தெளிவா இருக்குது. அதாவது இவங்க எடுக்கிறதுக்குனே பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்கன்றதே நாங்களே ஃபுட்டேஜ் வாங்கினோம். அடிச்சு அடியில் ஃபுட்டேஜ் கொடுத்துட்டாங்க வச்சுக்கங்களேன். ஃபுட்டேஜ்லேயே இருக்குது, அவங்க எடுத்த ஃபுட்டேஜ். அதிலே வந்து ஒரு சைட்ல இருந்து வர்றாரு தலைவர். வண்டியை பார்த்துட்டு வண்டி வருதுடா அப்படின்னு அப்படியே வந்துட்டு முன்னாடி வந்துட்டு அது ஸ்பீடு பிரேக்கிட்ட வந்துக்கிட்டு வண்டியை அவனே நிப்பாட்டி வம்புக்கு இழுக்கிறான். ஆனால் இந்த விபச்சாரம் பண்ற ரெண்டு ஊடகம், நான் பேர் சொல்றேன்ல, ரெண்டு ஊடகம், இதே வண்டி வந்து முட்டிருச்சு, உராசிருச்சு, விபத்து வந்துருச்சு, அதனால சிக்கல்னு பரப்புறாங்கன்னா எவ்வளவு பெரிய பைத்தியக்காரங்களா இருப்பாங்க.
ஆனா வண்டி மோதவே இல்லை.
மோதாவில்லை என்பதற்கு எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. அப்ப திட்டமிட்டு தலைவரை கொலை செய்ய அனுப்புனாரா அண்ணாமலை? நான் கேட்கிறேன். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை RSS கும்பல் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது அங்க டெல்லியில வந்து எங்களுடைய நம்மளுடைய இந்தியாவுடைய ஒரு ஜனநாயகத்தின் ஒரு தூணாக இருக்கின்ற அந்த நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நீ வந்து செருப்பை வைத்து எறிந்ததை போல இன்னைக்கு ஜனநாயகத்தை அரசியல் ரீதியாக அந்த கும்பலை, நூற்றாண்டு கொண்டாடுகின்ற கும்பலை நேருக்கு நேர் எதிர்க்கின்ற எங்க தலைவனை கொலை செய்வதற்கு வந்தாயா? கொலை செய்வதற்கு அனுப்பினாயா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை?
ஏன் அப்படி செய்யணும்னு கேட்குறேன். அவங்க ஏன் அந்த நோக்கத்தோட வரணும்?
ஏன் அங்க செருப்பு விட்டு எரியணும்? நான் உங்களை கேட்கிறேன், ஏன் செருப்பு விட்டு எரிஞ்சாங்க? எதுக்கு எரிஞ்சாங்க? அவர் சங்கியோடைய முகத்திரை கிழிக்கிறார்ல, புல்டோசர் ஆட்சின்னு உலகத்துக்கு சொல்றாருல்ல. இன்னைக்கு அவர் மட்டும் இல்லாம இருந்தா நம்ம நாடு வந்து இந்தியாவுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. பல மொழி பேசினாலும் பல இனங்கள் வாழ்ந்தாலும் பல மதத்துக்காரர் இருந்தாலும் இந்தியான்ற ஒரு சக்தி இருக்கு பாத்தீங்களா? அந்த உண்மை தான் இவர் நீதிபதியாக வந்திருக்காரு. நான் சொல்ற கேட்டுக்குங்க நெறியாளர் அவர்களே, இவர் மட்டும் நீதிபதியாக இல்லாமல் இருந்திருந்தால் இந்த நூற்றாண்டிலேயே இந்தியாவை இந்து ராஷ்டிரமா அறிவித்திருப்பார்கள். இவருக்குன்னே வந்திருக்கிறது. நான் நம்ம நாடுக்கான தன்ன தன்னெழுச்சியாகவே சில இயற்கை பிரபஞ்சமே நடத்தும். அதில் தான் நீ மாட்டிக்கிட்டு அவருக்கு அவங்களுக்கு ஒரே எதிர்ப்பு, எதிர்கட்சி கூட இல்லை, இவரை சமாளிக்க முடியல. யார கவாய் நான் எழுதுற இன்னொரு சொன்ன நீ அரண்டுருவீங்க. கவாய்க்கு இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவருக்கு முடியுது ஒரு பதவிக்காலம் முடிஞ்ச அப்புறம் இவங்க ஆடுற ஆட்டத்தை பாருங்க, என்னென்ன பண்ண காத்திருக்கான்னு பாருங்க. அந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியாக இந்தியாவிலேயே எதிர்க்கக்கூடிய அந்த கும்பலை ஒரே தலைவர் எங்க தலைவர். வேற கட்சிக்காரெல்லாம் மூத்திரம் போஞ்சிருவாங்க. ஆ அந்த கும்பல் பேரை சொன்னாலேயே மூத்திரம் போயிடும். ஆனா நாங்க இருக்கிறோம்ல தைரியமா, ஏன்னா நாங்கள் அம்பேத்கருடைய வழிவந்த அந்த கொள்கை கோட்பாட்டை உள்வாங்கிய அம்பேத்கர் மறுஉருவமா இருக்கிறதே எங்க எழுச்சி தமிழர். அதனால எங்க தலைவரை கொலை எவனுமே இல்லை.
வேற எந்த கட்சியுமே இல்லையா?
நான் தான் சொல்றேன்ல, நான் அது அங்க போய் கேளுங்க, இங்க சங்கத்தமிழ் கேட்க நான் எவனுமே இல்லை என்று அப்புறம் என்ன நீங்க அவனா இவனா என்ன அது கேள்வி?
திமுகவும் இல்லை. திமுக இல்ல, உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தானே. கூட்டணி கட்சி
கூட்டணி என்பது தேர்தல், தேர்தல் கூட்டணி ரைட்டா? கொள்கை கோட்பாட்டு கூட்டணியா என்பதை நீங்க வந்து பாருங்க.
கொள்கை அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் தானே கூட்டணியை சேர்ந்திருக்கிறீங்க. அது நீங்களே சொல்லிருக்கிறீங்க.
கொள்கை வந்து மதச்சார்பின்மைன்ற அந்த ஒரு கோட்பாட்டில், சாதிய கோட்பாட்டில் அவங்க ரெடியா? சாதி ஒழிப்புல ரெடியா? இன்னைக்கு கூட மதுரை மாவட்டம் மேலூர்ல பெரிய சாதி கலவரத்தை தூண்டுவதாக சாதி வெறியர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. இதுக்கு என்ன சொல்றீங்க? இது வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிற தருணம் வரைக்கும் ரெண்டு பேரு, ஒரு தலித்து தலித் அல்லாத சண்டை போட்டுக்கிட்டாங்க போதையில, டாஸ்மாக்ல வாங்கி குடிச்சு போட்டு. அதுல ஒருத்தன் தலித் அல்லாத பையனை, தலித்து பையன் தள்ளி விட்டேன், கீழே விழுந்து மண்டை உடஞ்சி போச்சு, செத்து போயிட்டேன். உடனே சொல்லிட்டாங்க திட்டமிட்டு கொலை செய்து விட்டார்கள். ஏன்டா இவ்வளவு நாளாக வருஷம் வருஷம் நீங்கள் தான் கொலை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சீங்க, இது யதார்த்தம் நடந்து போச்சு. ஓலமும் ஒப்பாரியும் சேரிக்கு மட்டுமே சொந்தமா அப்படி ஏதோ நடந்து போச்சு. அதை பெருசாக்கி இன்னைக்கு கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் இது வரைக்கும் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடலை. இதுக்கு என்ன சொல்றீங்க? எங்கள் கட்சிக்காரர்கள், எங்கள் தலைவர் உட்பட, மாவட்ட செயலர் உட்பட தொடர்ந்து வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதை விடுங்க, அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. எங்கள் கோட்பாடு வேற, அவங்க கோட்பாடு வேற. மதச்சார்பின்மை என்ற அந்த ஒற்றை கோட்பாடு, அதில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். சரிங்களா? ஏன் வேங்கைவயல் பிரச்சனை ஏன் இன்னும் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு? வாங்க வாங்க அந்த மேட்ருக்கு. அதனால் வந்து அதெல்லாம் போனோம்னா சிக்கலாகி போயிடும், நாளைக்கு வம்பாகி போயிடும். அந்த பேட்டி அப்படி பேட்டி வேண்டாம். இந்த நேரத்தில் தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் நாளைக்கு வண்டியை ஓட்டிட்டு இங்கே வந்தமே அங்கேயும் ஓட்டிட்டு வரலாம். கரெக்டாக நீங்கள் இங்கே டூ வீலரோட வந்தவங்க நாளைக்கு அங்கே இன்னொரு ஜீப்பில் கூட வரலாம். ஆகையால் அந்த ராஜீவ்காந்தி என்ற அந்த அண்ணாமலையுடைய அடியால, இல்லை இந்த நூற்றாண்டு கொண்டாடும் அந்த கும்பலின் அடியால, இல்லை ஒருவேளை ஆளுநர் அனுப்புனாலும் சந்தேகமாக இருக்கு.
ஆளுநர் ஆளுநர் மேல அரசியல் ரீதியா நீங்க வந்து பாஜகவை இருக்கிறீங்க, பாஜக
ஆமாங்க, எப்படி அவர் தைரியம் வர முடியும்? பிரதர் பிரதர் நான் மோடியை எதிர்ப்பதற்கு தயாரா இருக்கிறேங்க. என்னை நான் ஒப்படைச்சிருக்கேங்க. சங்கிகளை வே வேற இருக்க வேண்டும் என்று. ஏன்னா புரட்சி அம்பேத்கர் சாகரப்ப சொன்னார், வருங்காலத்தில் நான் இல்லாமல் கூட போவேன். அந்த காலகட்டத்தில் ஒரு சங்கி அமைப்பு, மதத்தை மட்டுமே மையமாக வைப்பது இருப்பவர்கள் இந்த நாட்டை துண்டாட விரும்புவார்கள், நாட்டை சீர்குலைக்க விரும்புவார்கள். உயிரை கொடுத்தாவது நாட்டை காப்பாற்றுன்னு சொல்லியிருக்காரு. நான் உயிரை கொடுக்க ரெடியா இருக்கிறேன். நான் மோடியே காருக்கு முன்னாடி போகணும். போக முடியுமா சொல்லுங்க பிரதர்? போக முடியுமா? முடியாதுல்ல. அதனால வந்து இது பூராமே வந்து சும்மா வந்து டாவுகளை கொடுத்துக்கிட்டு இவங்க பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்களோ ஏது பண்றீங்க எனக்கு தெரியாது. நீங்க வந்து அந்த வண்டிக்கு முன்னாடி நான் போறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பீங்களா? நான் ரெடி போறதுக்கு. போக முடியாதுல்ல பிரதர். அப்ப எங்க தலைவர் வண்டிக்கு இவ்வளவு தைரியமா வர்றானா?
இல்ல நீங்க சொல்றது மாதிரியான கோணத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்ப இங்க பாதுகாப்பு அப்படின்றது குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம் அப்ப இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் கத்தி கத்தி நான் பேசிக்கிறேன், எதுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறேன்?
ம் அப்ப எஸ்கார்ட் பின்னாடி வந்தும் கூட இந்த அளவுக்கு தைரியமா போறாங்க அப்படின்னா இங்க தமிழ்நாட்டுல அப்ப உரிய பாதுகாப்பு உங்க தலைவருக்கு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகையால் தான் ஒரு தலித் என்று தெரிந்த ஒரே காரணத்திற்காக, அம்பேத்கரின் சீடர் என்ற காரணத்திற்காக செருப்பை வைத்து எறிகிறார்கள். இதே சென்னையில் தலித் லீடரான ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தார்கள். இன்று எங்கள் தலைவரையும் கொலை செய்வதற்கு திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள்.
அது அப்பட்டம் அப்பட்டமாக கொலை செய்ய தான் திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க.
இதுதான் பாயிண்ட். முழுக்க முழுக்கங்க. அதை விட வேற என்னங்க இருக்குது? வேற என்ன இருக்குது? அவனை முதல்ல செக் பண்ண, அவன் ஒண்ணு எது பாம்பு கட்டிட்டு வந்தானா என்னன்ற அளவு செக் பண்ணாலும் பண்ணாங்களா பண்ணலான்னு தெரியல.
இரண்டு நபர்களுமே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இது எதர்ச்சியா வந்து முன்னாடி இடிக்க வர மாதிரி வந்தாங்க. நான் யார் என்னன்னு கேட்டுட்டு பின்னாடி உள்ள தலைவர் இருக்காங்கன்னு சொன்னோடனே அவர் அமைதியா போய் கடந்து தான் வர முயற்சி பண்ணாரு. இங்க விசிகா சேர்ந்தவர்கள் தான் சூழ்ந்து கொண்டு அடிச்சாங்கன்னு சொல்லி ம் அவங்க அடி அவங்க அந்த பெண்மணி பேசுறாங்களே அந்த
நீங்க வீடியோ பாருங்க, நீங்க வீடியோ பாருங்க, நீங்க வீடியோ பாருங்க. எந்த பெண்மணி? அந்த பெண்மணியை இப்ப கூப்பிட்டு வச்சு என்கொயரி பண்ணணும்.
அட்வொகேட்
அந்த பெண்மணி யாரு? அக்கா, தங்கச்சி, பிள்ளை குட்டின்னு யார் யார் வந்தாங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் என்கொயரி பண்ணுங்க. சாதாரண விஷயம் இல்லை. நான் மீண்டும் சொல்கிறேன்,
அவருடைய தம்பின்னு சொல்லி அவரோட ஜூனியர் அட்வொகேட்னு சொல்றாப்புல விமல் கும் விமல் குமார்னு சொல்லி.
அவனையும் கூப்பிட்டு இப்போ என்கொயரி பண்ணுங்க. என்கொயரி பண்ணுங்க. இன்னைக்கு டூ வீலரில் எங்கள்கிட்ட வந்தவங்க நாளைக்கு கார் எடுத்துக்கிட்டு ஜீப் எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்டையும் வரலாம்.
அந்த அந்த
அந்த அந்த ஜன அந்த நீதிபதி மேலே செருப்பை வீசி எரிந்தவர்கள் நாளை இங்கேயும் எரியலாம். ஆனால் ரொம்ப எச்சரிக்கையாக ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்த்து தமிழக உளவுத்துறை உறங்காமல் இது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
இல்ல முன்னாடி அந்த சம்பவம் அப்படிங்கிறது அந்த ஹைகோர்ட்டு பக்கத்துல தான் நடந்திருக்கு. நிச்சயமாக அது தொடர்பாக சிசிடிவி காட்சிகள்ல நிச்சயமா பதிவாகி இருக்கும். அப்ப அப்படிங்கிறப்போ சிசிடிவி காட்சிகள் வெளியில வந்துச்சுன்னா இதுல உண்மை புலப்படும்னு எடுத்துக்கலாமா?
ஏற்கனவே வந்துருச்சு பிரதர், நீ என்ன வர்றதுக்கு இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்கிறேன்ல, அது முழுக்க முழுக்க வந்துருச்சு, திட்டமிட்டு வந்திருக்கிறேன் பிரதர்.
ஆ. ஆ. ஆ.
சாதாரணமாக யாரும் வர முடியாதுங்க. நாங்கள் இதுக்கு பெருமைக்கெல்லாம் சொல்லலை. இன்றைக்கெல்லாம் வந்து ஏங்க ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் பொட்டா தட்டா கட்டா இருக்கிறப்ப மேதகை பார்த்துட்டு யார் இங்கே வந்தாலும் கைது பண்ணாங்க.
ம். ம்.
விடுதலை சிறுத்தை தலைவர் கைது செய்ய முடிஞ்சுச்சா?
ம்.
நான் ஓப்பனாக தான் கேட்குறேன். ஆனால் வந்து யாரும் கைது செய்வர்கள் திங்க் பண்ண கூட மாட்டாங்க அந்த காலத்தில். நான் சொல்கிறேன் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இப்போ நிகழ்காலத்து நடக்குமா? இந்த நேற்று நடந்துச்சு இந்த நிகழ்வு.
ம்.
தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் கேள்விப்பட்டீங்களா?
ம்.
கேள்விப்படலையா?
ம்.
தமிழ்நாடு பூரா பஸ் மறியல். அப்புறம் இன்னும் எங்கள் தலைவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி அமைதியாக இருங்கப்பான்ட்டார்.
ம்.
அது குறிப்பாக இளைஞரணிலாம் தலையிடவே கூடான்ட்டார்.
ம்.
அமைதியாக இருக்க சொல்லுங்கள். மகளிரணி தலையிடக்கூடான்ட்டார். குறிப்பாக பர்டிகுலராக கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் மட்டும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதனால் எங்கள் தலைவரே வந்து அரசியல் படுத்திட்டார், அமைதியாக இருக்க சொல்லிட்டார்.
ம்.
ஆனால் இந்த தருணத்தில் எங்கள் தலைவர் அமைதியாக இருந்து சொன்னாலும் தமிழக முதல்வருக்கு நான் நேரடியான கோரிக்கை வைக்கிறேன்.
ம்.
தேர்தல் வருகின்ற இந்த தருணத்தில் சாதி வரியை மத வரியை உருவாக்கி இங்கே பெரிய கலவரத்தை உருவாக்கலாம் என்று ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அண்ட் கம்பெனி நினைத்து கொண்டிருக்கிறது.
ம். அப்போ இத வந்து இந்த சம்பவத்தின் மூலமாக இந்த மாதிரியான ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா?
அதுதான் பிரதர், வேறு ஒன்றுமே இல்லை பிரதர்.
ஆ.
இதுதான் பிரதர், வேற என்ன இருக்குது? இப்போ நீதிபதியை வந்து செருப்பை வச்சு எரிஞ்சாங்க, இல்லை எரிஞ்சு நீதிபதி பயந்துருவாரா?
ம்.
ஒரு பேசும் பொருளாக்குறதா. டேய் சங்கிகள் எப்படி கவனமாக இருக்காங்க, அதுவும் இது நீதிமன்றத்துக்கு உள்ளேயே வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அவர் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டார்.
ம்.
இதை கூட டிபார்ட்லையா வழக்கு கூட டிபார்ட்டா அவர் தெரியும் சங்கி பயிலுக என்ன செய்வேன்னு அவருக்கு தெரியாதே.
அவருடைய ஹியரிங் வழக்கு சரி நீங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படி.
விடுங்கடா அவங்களெல்லாம், எங்கள் அப்பாவே பார்த்தவரா, எங்கள் தாத்தா பார்த்தவரா புரட்சியாளர் அம்பேத்கர், நீங்களாம் எனக்கு சுண்டக்காடா அப்படின்னு சொல்லி அவர் விட்டார்.
ம்.
ரைட்டா?
ம்.
மற்ற நீதிபதியாக வந்து பயந்து போயிருப்பாங்க.
ம்.
இவர் எதுவுமே கண்டுக்கிறவே இல்லை. ரைட் ரைட் அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ட்டாரான். அது மாதிரி நாங்களும் எங்கள் தலைவர் கடந்து போயிட்டார். எங்கள் தலைவர் உடனே கூப்பிட்டு சத்தம் போட்டார். நீ சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ரஜினியாக இருந்தாலும் கூப்பிட்டு நேரடியாக ஃபோனில் பேசிட்டார்.
ம். ம்.
ஏ தம்பி அதெல்லாம் நிப்பாட்டுப்பா, வாப்பா பார்த்துக்குறோம்ப்பா அப்படின்னு.
ம். ம். ம்.
ம்
இப்போ இந்த விவகாரத்துல அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அரசு வந்து ரொம்ப இமிடியேட்டாக அதை கொண்டு போகக்கூடாது. எங்கள் தலைவர் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு கருத்தை இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
சாதி ரீதியாக மத ரீதியாக பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் அதில் ஒரு நுண்ணறிவு பிரிவை உருவாக்குங்கள், இன்டெலிஜென்ஸ் விங்கை உருவாக்கி வருவதற்கு முன்னால் தடுப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்யுங்கள் அப்படின்னு என்னுடைய இது.
ம். ம்.
இன்னும் சொல்கிறேன், மதுரை மாவட்டத்தில் சாதி கலவரத்தை தூண்டுவதற்காக சில சாதி கும்பல்கள் ரெடியாகி கொண்டிருக்குது. அதையும் கண்டுபிடிச்சி யாருன்னு கைது பண்ணுங்க.
ம். ம்.
அப்புறம் திருமாறன் ஜின்னு ஒரு ஆள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்படல கேள்விப்படலையா?
கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர் வந்து பயங்கர இங்கே சாதி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்.
ம்.
யாருடைய முன் முயற்சியாருன்னா நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அண்ணாமலை இப்போ வந்து கட்சி வேலை பார்க்குறதுல தூக்குனதுலேருந்து அவர் ஃபுல்லாகவே அந்த உதிரிகள், சாதி வரியை மத வரியை அங்கங்கே இருப்பாங்கல்ல, அவங்கள பூரா வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
நிறைய காசு ஆட்டையை போட்டாருன்னு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பணத்தெல்லாம் வச்சு அங்கங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா ஒரு பெரிய பிரச்சனை வராது அப்படின்னு திட்டமிடுகிறார் என்பது எங்களுக்கு உளவுத்துறை வச்சிருக்கோம் நாங்கள், எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம். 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 ம்.
ஆனால் தமிழக உளவுத்துறைக்கு ஏன் தெரியலன்னு தெரியல.
ம். ம்.